நண்பர்களே வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் இந்த மும்மொழி கொள்கை திட்டம், நிதி தராமல் வஞ்சிப்பது, இதெல்லாம் திமுக சொல்கிற கதைகள். அதை அவர் எடுத்துக்கிட்டு நான் தனியாக போராட்டம் நடத்த போகிறேன், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே கல்விக் கொள்கை, தொகுதி சீரமைப்பு, இதனால் நாடு வளர்ந்து விடும் என்பதெல்லாம் வேடிக்கையாக உள்ளது. இவருக்கு எது நல்லதுன்னு தெரியும். ஏற்கனவே சீமானை பற்றி எனக்கு தெரியும். அவர் பேசுகிற பெரும்பாலான விஷயங்கள் ஏற்புடையதல்ல. இந்த ஈவேராவை பற்றி பேசியது சில விஷயங்கள் அவர் பேசுவது வந்து மிக மிக நியாயமாகவும் இருந்தன என்பதில் மாற்று கருத்து இல்லை. இப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, தேர்தலில் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டு முறையவே எடுத்துடணும் அப்படிங்கிறாரு. இதுவும் நம்ம எதிர்க்கட்சிகள் சொல்லும் பழைய பல்லவி தான். தோற்றுவிட்டால் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேலேயும் எலக்ட்ரானிக் பழிய போட வேண்டியது. ஜெயிச்சுட்டா கவனம். அதே தேர்தலில் ஒரு பகுதியில் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க, அங்கே வந்து ஓட்டு மிஷினை பற்றி சொல்ல மாட்டாங்க, எலெக்ஷன் கமிஷன் பற்றி குறை சொல்ல மாட்டாங்க. ஆனால் தோற்று போன இடத்துல அதுதான் காரணமாங்க. இதே ஜால்ஜாப்பை சீமான் அவர்களும் சொல்கிறார். அப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்வர் பேசிய வார்த்தையை எடுத்துக்கொண்டு அதை நிதி தர மறுக்கும் மத்திய அரசுக்கு வரி செலுத்த மாட்டோம் என தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். அவர் உசுப்பேத்தி விடுறாரு. இப்படி செஞ்சால் ஆட்சியை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடலாம். இவர் செய்வதும் சட்டவிரோதம், இவர் பேசுவதும் சீமான் அவர்கள் பேசுவதும் சட்டவிரோதம். இவர் என்னமோ இவருக்கு ஒருவேளை இப்படி உசுப்பேத்தி விட்டால் அவங்க ஆட்சியாளர் வந்து நாங்கள் வரி கட்ட மாட்டோம்னு ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறாரு என்னமோ. அவங்களும் வந்து அது அந்த மாதிரி அறிக்கை விட்டு நாங்கள் வரி கட்ட மாட்டோம்னு சொல்லி சொல்வதற்கு ஒரு நிமிடம் தான் ஆகும் அப்படின்னு தான் சொன்னாங்களே ஒழிய நாங்கள் கட்ட மாட்டோம்னு சொல்லலை. ஸோ இதெல்லாம் வந்து வார்த்தை விளையாட்டுகள். நீங்கள் வரி கட்ட மாட்டோம்னு சொன்னால் கெட்ட வேண்டியவங்க வரி கட்டாமல் நீங்கள் தடுக்கிறீங்கனாலுமே ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்வதற்கு தகுதி இல்லை. அதுவே வந்து அரசியல் சட்டத்துப்படி அரசாங்கம் நடக்கவில்லை என்று அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பி விடலாம், அந்த ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பி விடலாம். இப்போ சீமான் வந்து திராவிட மாடல் ஆட்சியாளர்களை உசுப்பேத்தி விடுகிறார் என்பது நம் கருத்து. இதில் வேடிக்கை, அவர் ஒரே ரேஷன் கடை, இவருக்கு என்ன தெரியும்? வேறு வேறு ஊரில் வேலை பார்க்குறவங்க வந்து அந்த இடத்திலேயே ரேஷன் பொருட்களை வாங்குவது இப்போது நடக்கிறது. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. இந்த மாதிரி இது மாதிரி இப்போது ஆதார் கார்டை வந்து அந்த திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ், ஆனால் முழுமையாக நிறைவேற்றியது பிஜேபி அரசு. அதனுடைய பலன்கள் மக்கள் சந்தோஷமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக பலன் வர்றது, இடைத்தரகரால் பணம் பறி போகிறது, இது எதுவுமே இல்லாமல், அதுவும் அந்த கட்டாய வேலைவாய்ப்பு திட்டம், அதில் உள்ள அவங்களுடைய சம்பளம்லாம் வந்து நேராக அவங்க உழைப்பாளிகளுடைய ஏழைகளுடைய அக்கௌண்ட்டுக்கு, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக செல்கிறது. இதெல்லாம் இந்த ஆட்சியினாலுடைய பிஜேபி அரசினுடைய மிகப்பெரிய சாதனை. இதில் இவர் வேடிக்கையாக இருக்குன்னா அவர் தான் இவர் புரிஞ்சுக்கிட்டது. இவர் முழுக்க நல்லா புரிஞ்சு செய்வார், நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. பட் பேசும்போது சில விஷயங்களை முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ளத்தக்க. அண்ணா காமராஜருடன் முடிந்தது நல்லாட்சி கனவு. அண்ணா வந்து குறைந்த காலம் ஆட்சி செய்தவர். அந்த காமராஜ் ஆட்சிங்கிறது பொற்கால ஆட்சிங்கிறது என்னுடைய வாதம். இந்த பெஞ்ச்மார்க் துக்ளக் சோ எழுதுன மாதிரி ஒரு நல்ல ஆட்சிக்கு நம்ம உதாரணம் எடுக்கணும்னா நம்ம காமராஜ் ஆட்சியை வச்சு பார்க்கலாங்கிற மாதிரிலாம் எழுதியிருக்கிறார் துக்ளக் சோ வந்து. அந்த மாதிரி காமராஜர் ஆட்சியை பொறுத்தளவுக்கு அது வந்து மிக மிக உன்னதமான ஒரு வழிகாட்டுக்குரிய ஒரு ஆட்சியாகும். சரி, அண்ணா ஆட்சியை வந்து அந்த அளவுக்கு பாராட்ட முடியும்னா இந்த அளவுக்கு கேவலம் கிடையாதுன்னு ஒத்துக்கலாம். இப்போ இருக்கிற அளவுக்கு கேவலம் கிடையாதுன்னு ஒத்துக்கலாம். ஏன்னா அவர் வந்து நல்ல நிலைமையில் அவர் ஆட்சியை வந்தவர். ஆனால் அவர்கள் எப்படி ஆட்சிகள் வந்தாருன்னா, 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி கொடுப்பேன், செய்யலைன்னா எங்களை முச்சந்தில் வச்சு சவுக்கால் அடிங்க, இந்த மாதிரியெல்லாம் அந்த கவர்ச்சிகரமான திட்டங்களை சொல்லி மக்களை ஏமாற்றி அந்த மாதிரி ஆட்சிக்கு வந்தவங்க. அவர் நீண்ட காலம் இருந்திருந்தால் அவருடைய ஆட்சியினுடைய நிறை குறைகளை நாம் பேசலாம். அதனால் அண்ணாவினுடைய ஆட்சி இப்போதைய கழகங்கள் ஆட்சி அளவு ஆட்சியோடு ஒப்பிடுவது என்பது நியாயமில்லை. ஏன்னா அந்த மாதிரி பெரிய குறைகள் எதுவும் அவர் ஆட்சியில் சொன்னதாக தெரியவில்லை. ஆனால் மிக குறைந்த காலமே அவர் ஆட்சியில் இருந்தால் உடல்நலம் சரியில்லாமல் மறைந்து விட்டார். பட் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு கேட்டதெல்லாம் வந்து இந்த மாதிரி இப்போ இருக்க கட்சிகளோட ஏமாற்று வேலை தான் அவரும் பண்ணார். ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி கொடுக்கலைன்னா முச்சந்தில் வச்சு அடிங்கன்னு சொன்னாங்க. யார் அடித்தாங்க? ஸோ அதனால் அந்த மாதிரியெல்லாம் பேசி வந்ததுனால அவருடைய ஆட்சியவும் ஓகே, அவருடைய ஆட்சியை வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கும் சஃபிஷியண்ட்டாக இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் காமராஜ் ஆட்சியுடன் நல்லாட்சி கனவு முடிந்தது என்றால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நல்லதுகள் நடந்தாலும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கத்தான் செய்தது. அவர் எம்ஜிஆர் மேல் நேரடி ஊழல் குற்றச்சாட்டு இல்லைன்னா கூட அவருடைய மந்திரிகள்லாம் இப்போ பெரிய பெரிய ஆளுகளாக இருக்கிறாங்க. அவர் அந்த மாதிரி அதெல்லாம் வந்து உழைச்சி சம்பாதிச்சாங்கன்னா நம்ம காதில் பூ வச்சுட்டு பேச வேண்டியது. ஸோ அதனால் அந்த மாதிரி குறையே இல்லாமல் நடந்ததுன்னா அது காமராஜ் ஆட்சி. ரஜினி சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னார். எல்லாம் இவர் பேசுகிறது அண்ணா நம்ம சீமான் பேசுகிறது சரிதான். பள்ளி கல்லூரிகளில் போதை பழக்கம் அதிகரித்து விட்டதுன்னு அவர் வருத்தப்படுறார். உண்மைதான். அதான் முதல்வர் தந்தை ஸ்தானத்தில் சொல்கிறேன், போதையின் பாதையில் போகாதுன்னு சொல்லிட்டாரு. அவர் கடமை முடிஞ்சு போச்சு. அங்கே அரசு தரப்புலேருந்து சாராயம், அதாவது இந்தியன் மேட் ஃபாரின் லிக்வர், இந்திய முறையில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட வெளிநாட்டு மதுபானம், அதை வந்து அரசாங்கமே விற்கிது. அதில் போதை இல்லைன்னு நினச்சிட்டார் போல தெரியுது. போதையின் பாதையில் செல்லாதீர்கள்னு சொல்லி அவர் டெய்லி விளம்பரத்தில் முதல்வர் வர்றாரு. ஸோ அதனால் போதை பழக்கம் இதனால் முடிஞ்சு போச்சு, நம்ம திருப்திப்பட்டுக்க வேண்டியதுதான். அதனால் சீமான் பேசுவதில் காமராஜ் ஆட்சியுடன் நல்லாட்சி கனவு முடிந்தது என்ற வாதத்தை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி இன்னொரு காமராஜர் வந்தாலுமே அந்த அளவுக்கு நேர்மையாக ஆட்சி நடக்குமா என்பது இந்த காலகட்டத்தில் நமக்கு சந்தேகம்தான். இருந்தாலும் நமது மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய தேவை என்பது நல்லாட்சி, ஊழல் இல்லாத நல்லாட்சி, மக்களின் நலனுக்காக தன்னலம் பாராது உழைக்கும் அரசியல்வாதிகளை கொண்ட நல்லாட்சி. அது கிடைக்குமா என்பது நமக்கு ஏக்கம்தான். இருந்தாலும் நல்லதே நினைப்போம், கடவுளர்களால் நல்லது நடக்கும் என்று எதிர்பார்ப்போம். மற்ற விஷயங்களில் வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.